நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாரம் நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஆர்மாமலை குகைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அங்கே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். தொல்லியல் சார்பாக வைக்கப்பட்டிருக்க இந்த போர்டு தான், அந்த போர்டு கிட்ட தான் இருக்கும். இங்கிருந்து நம்ம மேலே ஏறி போய் போய் அந்த குகையை பார்க்க போகிறோம். இந்த குகை எந்த அளவுக்கு வந்து பராமரிக்கப்பட்டிருக்கு, அதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்றத பத்தி உங்களுக்கு அந்த வீடியோவில் போய் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ தொடர்ந்து வாங்க. இது வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க போகலாம். இந்த படிக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது கிபி 8ஆம் நூற்றாண்டுல வந்து சமணர்களால் வடிவமைக்கப்பட்ட படிக்கட்டு. இது பாறையே வந்து படிக்கட்டு போல ஒரு வடிவமைப்புல வந்து இவங்க செதுக்கி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க குகைக்கு போகிறதுக்காக இந்த வழித்தடத்தை வந்து அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ வாங்க வாங்க மேலே போய் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். தற்போது நாம் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் தாங்க நாம தேடி வந்த இடம். அதாவது 1800 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த ஒரு மலை குகை அப்படின்னே சொல்லலாம். சமணர்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் அதிகமாகவே இங்கே இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தது. இதை தேடி தான் நம்ம வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து முழுமையாக வந்து கிரில் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு 20 லட்ச ரூபாய் செலவுல வந்து நம்ம மாவட்ட சார்பாக வந்து இது கிரில் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. இதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே பாதுகாப்பாக எதுவும் இல்லாததுனால உள்ள இருக்கக்கூடிய தடைகள்லாம் வந்து சமூக விரோதிகள், தேவையில்லாத மர்ம நபர்கள்லாம் வந்து இந்த இடத்த வந்து ரொம்ப சேதமடிச்சு அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓவியங்களை வந்து ரொம்பவே சேதப்படுத்திருக்காங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இதை போட்டு இதை பாதுகாத்து இருக்கிறதால கொஞ்சம் நெஞ்சம் நம்ம வந்து நம்ம பார்க்கறதுக்காக சில கொஞ்சம் நெஞ்சம் மிஞ்சி இருக்கக்கூடிய விஷயம் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத, உள்ளே போக முடியாது, பூட்டு போட்டுருக்காங்க. என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், நீங்களும் பாருங்க. இந்த மலை குகைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குகைக்குள் இருக்கக்கூடிய கட்டிட அமைப்பு பார்த்தீங்கன்னா சுடப்படாத செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு வீடு போன்ற அமைப்புகள் இருக்கு. இந்த வீட்டை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய சமண முனிவர்கள் பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய சமண முனிவர்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதி நபர்களுக்கு வந்து மருத்துவம் மற்றும் படிப்புகள் வந்து சொல்லிக் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. மற்றும் இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளும் தெலுங்கு கல்வெட்டுகளும் இருக்கு. கிபி 8ஆம் நூற்றாண்டுல வரையப்பட்ட பாறை ஓவியங்கள் இருக்கு. இந்த குகையில் இருக்கக்கூடிய இந்த ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்தன் வாசல் ஓவியங்களுக்கு உடைய சாயல்ல வந்து இங்க இருக்கு. அதாவது இது வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டுல வரையப்பட்ட ஓவியங்கள்னு சொல்லப்படுது. இந்த பாறையில் வரையப்பட்டு இருக்கக்கூடிய ஓவியங்கள் வந்து மூலிகை சாறுகளால் வரையப்பட்ட ஓவியமாக காணப்படுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸோ இந்த ஆர்மாமலை குகைக்கு நீங்கள் வரணும், இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்த நாமளும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் மனசில் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். என்னன்னா நீங்கள் ஆம்பூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ இங்கே வந்து டைமுக்கு தான் பஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு நீங்கள் டூ வீலரில் வரலாம். அது இல்லாமல் இங்கே வரக்கூடிய வழித்தடங்களை வந்து நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களை கேட்டு வாங்க. நாங்கள் வந்து கேட்காம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டோம். ஸோ நம்மளுக்கு வந்து இங்கே உள்ளூர் மக்களில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அரவிந்தர்னு ஒரு நண்பர் தான் வந்து நம்மளுக்கு இங்கே வழிகாட்டினார். அவர் மூலியமாக தான் இந்த குகைக்கு நாங்கள் வர முடிந்தது. ஸோ நீங்கள் வரவங்க, நீங்கள் ஆம்பூர்லேருந்து மலையாம்பட்டு வந்து மலையாம்பட்டில் இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள்கிட்ட கேட்டு இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து சேர்ந்து பாருங்கள். மாவட்டமும் மற்றும் தொல்லியல் துறை சார்ந்து அவங்க வந்து கிரில்லெல்லாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் முற்றிலும் வந்து சிதைக்கப்பட்டு இருக்குது. அது மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த விஷயம் தான் இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. அதை தான் நீங்களும் வீடியோவில் பார்த்தீங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வர அந்த பிளாஸ்டிக்கோ அல்லது ஏதோ பொருளோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் சேதப்படுத்திடாதீங்க. ஏன்னா இருக்கிறதாவது மிஞ்சிட்டோம். ஏன்னா இந்த ஒரு விஷயந்தான் வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில பழைய வரலாறுகளை சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடிய இந்த இடத்தெல்லாம் நாம தான் பாதுகாக்கணும். நம்மளால் எதுவும் உருவாக்க முடியாது, உருவாக்கி வச்சதை பாதுகாத்துட்டு போனோம் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, முதல் தடவை என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களெல்லாம் நாங்கள் வாரம் வாரம் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாகவே இந்த சேனல் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் அந்த பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. ஸோ இதோட நான் கடையை சற்று கிளம்ப வேண்டிய நேரம் இருந்தாச்சு. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது நான் தான் விஜய் பிரியமானவன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணிங்க. பாய்.
வந்த வழிய மறப்பதில்ல, போற வழிய மதிக்கும் புள்ள, வஞ்சகம் இல்ல மனசுக்குள்ள, முறையா சரியா.